Welcome to Tamil Health Tips. என்னோட பேர் மனோ. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புற்றுநோய் செல்களை அழிக்கும் அற்புதமான உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பெரும்பாலானோருக்கு புற்றுநோயால் இறப்பு ஏற்படுவதற்கு காரணம் ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறைதான். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, புற்றுநோய் வராமல் இருப்பதற்கும் சரி, ஆரோக்கியமான வாழ்க்கை முறை, ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கம், தினந்தோறும் உடற்பயிற்சி போன்றவை பின்பற்றினால் நிச்சயமாக இந்த புற்றுநோயின் ஆபத்திலிருந்து தப்பிக்க முடியும். அந்த வகையில் ஒரு சில உணவுகள் புற்றுநோயை எதிர்த்து போராடுவதில் சிறந்ததாக உள்ளது. நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுவதன் மூலமாக உடலில் எந்த நோய் வந்தாலும் எளிதில் குணமாக்க முடியும். மேலும் குடிப்பழக்கம் மற்றும் புகைப்பிடித்தல் இருந்தால் புற்றுநோய் இன்னும் தீவிரமாக இருக்கும். ஆனால் அத்தகையவற்றையும் ஒரு சில உணவுகள் மூலமாக கட்டுப்படுத்தலாம். ஓகே, இந்த வீடியோவில் இந்த புற்றுநோய் செல்களை அழிக்கும் உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். முதலாவதாக braccoli. braccoli சாப்பிட்டால் மார்பக புற்றுநோயிலிருந்து விடுபட முடியும். பிராக்கோலியில் இண்டோல் த்ரீ கார்பினோல் எனும் ரசாயனம் பெண்களுக்கு ஏற்படும் மார்பக புற்றுநோய் மற்றும் மற்ற வகையான புற்றுநோய்களையும் வராமல் தடுக்கும். எனவே இந்த braccoli சாப்பிட்டு வந்தால் புற்றுநோயிலிருந்து விலகி இருக்கலாம். அடுத்ததாக பூண்டு. ஏற்கனவே ஆய்வு ஒன்றில் பூண்டு சாப்பிட்டால் வயிற்றில் ஏற்படும் புற்றுநோயை தடுக்கலாம் என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் பூண்டில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியானது நோய்கள் வருவதை மட்டுமின்றி புற்றுநோயை ஏற்படுத்தும் செல்களையும் அழிக்கிறது. எனவே நாள்தோறும் பூண்டினை உணவில் சேர்த்து வாருங்கள். அடுத்ததாக carrot. தினமும் carrot சாப்பிட்டு வந்தால் நுரையீரல், வயிறு, குடல், சிறுநீர்ப்பை மற்றும் புரோஸ்டேட் புற்றுநோய் வருவதை தவிர்க்க முடியும். அடுத்ததாக காளான். காளான் சாப்பிட்டால் உடலில் உள்ள செல்கள் வலுவுடன் இருப்பதோடு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரித்து புற்றுநோயை ஏற்படுத்தும் செல்களை எதிர்த்து போராடும். காளானில் உள்ள புரோட்டீனான லெக்டின் புரோட்டீன் செல்களை எதிர்த்து போராடி அவை பரவாமல் தடுக்கும். அடுத்ததாக nuts. புற்றுநோயை எதிர்த்து போராடுவதில் nuts மிகவும் ஒரு சிறந்த உணவுப் பொருளாகும். ஏனெனில் இவற்றில் ஆன்டி ஆக்சிடென்ட்களான கியூயர்சிடின் மற்றும் காம்பரால் போன்றவை உள்ளன. இவை புற்றுநோய் செல்கள் வளர்வதை தடுக்கும். அதிலும் பிரேசில் நட்ஸில் புரோஸ்டேட் புற்றுநோயை எதிர்க்கும் பொருளான செலினியம் நல்ல அளவில் நிறைந்துள்ளது. அடுத்ததாக பப்பாளி. தற்போது பதப்படுத்தப்பட்ட உணவுகள் மார்க்கெட்டில் அதிகமாக விற்கப்படுகிறது. எனவே அதனையே மக்கள் அதிகமாக வாங்கி சாப்பிடுகின்றனர். உண்மையில் அந்த உணவுகளை சாப்பிட்டால் புற்றுநோய் அதிகரிக்கும். ஆகவே மார்க்கெட் சென்றால் பழங்களில் ஒன்றான பப்பாளியை வாங்கி அதிகமாக சாப்பிடுங்கள். இது புற்றுநோய் வரும் அபாயத்தை தவிர்க்கும். மேலும் இதில் விட்டமின் சி எனும் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்துள்ளதால் அது புற்றுநோயை எதிர்த்து போராடும். அடுத்ததாக avacado. அவகேடோவை தொடர்ந்து சாப்பிடுவதால் அதில் உள்ள சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் உள்ள புற்றுநோய்களுக்கு வழிவகுக்கும் தேவையற்ற கொழுப்பு செல்களை உறிஞ்சி வெளியேற்றிவிடும். அது மட்டுமல்லாமல் ஆய்வு ஒன்றிலும் அவகேடோவில் வாழைப்பழத்தை விட அதிகமான அளவில் பொட்டாசியம் உள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்ததாக திராட்சை. திராட்சையில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் நோய் எதிர்ப்பு அழற்சி அதன் தோலில் மறைந்துள்ளது. அதிலும் சிவப்பு மற்றும் ஊதா நிற திராட்சைகளில் அதிகமாக உள்ளது. மேலும் ஆய்வு ஒன்றிலும் திராட்சை சாப்பிட்டால் புற்றுநோய் செல்கள் வளர்வதை தடுக்க முடியும் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக தக்காளி. உணவுகள் அனைத்திலுமே தக்காளி சேர்க்காமல் இருக்க மாட்டோம். அத்தகைய தக்காளியில் விட்டமின் சி என்னும் ஆன்டி ஆக்சிடென்ட் புற்றுநோய் உண்டாகும் வாய்ப்பை தடுக்கிறது. அது மட்டுமின்றி ஆய்வு ஒன்றில் தக்காளியில் லைகோபைன் இருப்பதால் அவை வாய் புற்றுநோயை ஏற்படுத்தும் செல்களை அழிக்கும் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக red wine. ரெட் ஒயினில் பாலிஃபினால் மற்றும் புற்றுநோய் செல்களை அழிக்கும் பொருள் அதிகமாக உள்ளது. இருப்பினும் இது ஆல்கஹால் என்பதால் இந்த பானத்தை அளவாக பருக வேண்டும். இல்லாவிட்டால் அதுவே நிலைமையை மோசமாக்கிவிடும். இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் அப்படின்னு நம்புகிறேன். இது போன்ற மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் இந்த Tamil Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.